நாளே தேவனுடைய பிள்ளைகளுக்கு எனது வாழ்த்துக்கள். இந்த புதிய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் கேட்கிற செய்திகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நீங்கள் அறிந்தீர்கள் என்று சொன்னால், ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துவார் என்று சொன்னால் மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் எல்லோரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம் 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. First King chapter 3 verse 20. அப்பொழுது உமது அடியாள் நித்திரை பண்ணுகையில் இவள் நடுஜாமத்தில் எழுந்து என் பக்கத்தில் கிடக்கிற என் பிள்ளையை எடுத்து தன் மார்பிலே கிடத்தி கொண்டு செத்த தன் பிள்ளையை எடுத்து என் மார்பிலே கிடத்தி விட்டாள். இந்த பெண், ரெண்டு பெண்கள் சாலமோன் ராஜாவிடத்தில் வருகிறார்கள். அது ஒரு பெண் சொல்லுகிற காரியம், நான் நித்திரை செய்யும் போது என்னுடைய பிள்ளையை அவள் மாற்றி விட்டாள். இன்றைய நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நாங்கள் நித்திரை கொள்ளும் போது நம்முடைய ஆசீர்வாதங்கள் திருடப்படுகிறது. நாங்கள் ஜாக்கிரதையா இல்லாதவர்களா இருப்போம் என்று சொன்னால், அல்லது உலக பிரகாரமாக அதிக நேரம் தூங்குகிறவர்களா இருப்போம் என்று சொன்னால், நாங்கள் ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் ஜெபிக்காதவர்களா இருப்போம் என்று சொன்னால், அதிகாலையிலே தேவனை தேடாதவர்களா இருப்போம் என்று சொன்னால், அல்லது தூங்க வேண்டிய நேரத்துக்கு மேலதிகமாக நாங்கள் தூங்குவோம் என்று சொன்னால் நம்முடைய ஆசீர்வாதங்கள் திருடப்படும். இங்கே சொல்லுகிறாள், நான் தூங்கும் போது என்னுடைய பிள்ளையை அவள் மாற்றி விட்டாள். அவளுடைய செத்த பிள்ளையை எனக்கு வைத்துவிட்டு என்னுடைய உயிரோடு இருக்கிற பிள்ளையை அவள் எடுத்து விட்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்கிறது, மனுஷர்கள் தூங்கும் போது பிசாசு களைகளை விதைக்கிறார். ஒரு விதத்திலே நாங்கள் நித்திரை நமக்கு தேவையா இருக்கிறது. நம்முடைய சரீரம் ரீஃப்ரெஷ் பண்ண வேண்டப்படும் என்று சொன்னால், நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு உறக்கம் தேவை. அதற்கு மேலாக நாங்கள் உறங்குவோம் என்று சொன்னால் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் திருடப்படுவதற்கு அது காரணமாய் போய்விடும். ஆண்டவர் நம்மை அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க சொல்லுவார் என்று சொன்னால், அல்லது குறித்த நேரத்தில் எழுப்பி ஜெபிக்க சொல்லுவார் என்று சொன்னால், அந்த நேரத்திலே அதை நாங்கள் தவற விடுவோம் என்று சொன்னால் நம்முடைய ஆசீர்வாதங்கள் திருடப்படும். அவன் திருடன் காத்திருக்கிறான். பிசாசு கொல்லவும் திருடவும் அழிக்கவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரா. எங்களுடைய டெஸ்டினி, கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற அந்த இலக்கு, அந்த குறிக்கோள், அவர் நம்மை இந்த பூமிக்கு அனுப்பின காரியம், என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நம்மை இந்த பூமிக்கு அனுப்பினாரோ அந்த காரியம் நாங்கள் செய்ய முடியாதபடி, அதான் நம்முடைய டெஸ்டினி. அந்த டெஸ்டினியை திருடுவதற்கு பிசாசு எப்போதும் காத்திருக்கிறார். இன்னொரு விதத்தில் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இல்லாதபடி, அதையும் தூங்குவது என்ற காரியத்திலே சொல்லலாம்.
பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி சுற்றித் திரிகிறார். ஆகையால் நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். Be vigilant and be sober. நீங்கள் விழித்திருங்கள், தெளிந்த புத்தியாயிருங்கள், ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். அப்படி இருக்கும்போது பிசாசு நம்முடைய இடத்திலிருந்து எந்த காரியத்தையும் திருட முடியாதபடி நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்கிறார். ஆண்டவர் ஜெபிக்க சொன்ன நேரத்திலே நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அந்த நேரத்திலே அதிகாலையில் எழுந்து ஜெபி என்று சொன்னால் நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அப்படி நாங்கள் தூங்குவோம் என்று சொன்னால் இந்த பெண்ணை போலத்தான் அவள் என்னுடைய குழந்தையை மாற்றி விட்டாள், செத்த குழந்தை எனக்கு தந்து விட்டாள். உங்களுடைய டெஸ்டினி செத்து போய்விடும். நம்முடைய டெஸ்டினி உயிரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், அதை நாங்கள் காத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிற நேரத்தில் எழுந்திருந்து ஜெபிக்கும் போது எங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்க அந்த டெஸ்டினியை உயிரோடு வைத்துக் கொள்வோம். பவுலப்போஸ்தலர் சொன்னது போல, நல்ல போராட்டத்தை போராடினேன், என்னுடைய ஓட்டத்தை முடித்தேன், என்னுடைய ஓட்டத்தை நான் முடித்தேன், வெற்றிகரமாய் முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியாக நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நமக்கு சரீரத்திலும் நம்முடைய வீணாக நாங்கள் அதிக நேரம் நித்திரை கொள்ளாதபடி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அதே சமயத்திலே ஆவிக்குரிய ரீதியிலே நாங்கள் விழித்திருக்கும்படியாக, எங்களுடைய குழந்தையை யாரும் திருடி விடாதபடி, எங்களுடைய ஆசீர்வாதத்தை யாரும் திருடி விடாதபடி, எங்களுடைய டெஸ்டினியை யாரும் மாற்றி விடாதபடி இருக்கும்படியாக ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.